ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் SBOவில் டெமோ task எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நமக்கு பார்த்தீங்கன்னா SBO போர்ட்டலில் லாகின் பண்ணிட்டீங்கன்னாக்கா அதுலேயே வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்தும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து எந்த ஒரு டவுட்டாக இருந்தாலும் சரி அதை கிளியர் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து SBO portal சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. As usual நம்ம வந்து லாகின் பண்ணிவிட்டு ஒர்க் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த சைட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. ஐடி லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதில் பார்த்தீங்கன்னா Today task அப்படின்னு மூணாவதாக காட்டுது பாருங்கள். இந்த Today task option வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு Explain பண்ணி காட்டுவாங்க.
Okay team members.
இது அதோட டெமோ வீடியோ தான் இங்கே வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ வந்து நம்ம வந்து பார்த்துக்கலாம், சரிங்களா? இது வந்து எல்லாருக்குமே வந்து ஒரே டைமில் வந்து அந்த டாஸ்க் வராது. நேற்றே 4 செப்டம்பருக்கு வந்து டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நேற்று பண்ண மிஸ் பண்ணவங்க இன்றைக்கி 5th இன்றைக்கி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். இன்றைக்கி முடிக்கிறீங்க அப்படின்னா அடுத்த டாஸ்க் எப்போ வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நெக்ஸ்ட் 3 டேஸ். இப்போ வந்து 5த்துக்கு இன்றைக்கி முடிச்சிருக்கோம்னா 6th, 7th, 8th, 8த்துக்கு அப்புறம் தான் வந்து உங்களுக்கு அடுத்த டாஸ்க்கு வந்து ஷோ ஆகும், சரிங்களா? அப்போ இப்போ இந்த டெமோ டாஸ்க் வந்து ஒரு 15 டேஸ்க்கு வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. 15 டேஸ் நம்ம அந்த டெமோ டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம வந்து சைட்டுக்குள்ளே நம்ம வந்து போக போகிறோம். அப்போ தான் வந்து ஃபுல் பேமெண்ட் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து டெமோ டாஸ்க் அப்படிங்கிறதுனால வந்து கம்மியான அமௌண்ட் தான் நமக்கு வந்து கிடைக்கும். அது ஏன்னா வந்து அந்த ஒரிஜினல் சைட்டுக்குள்ளே நம்ம வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் நம்ம வந்து போகிறப்ப வந்து அதில் வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு 15 டேஸ் வந்து நமக்கு டெமோ டாஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, hello team members must follow step by step, go to Google Chrome or any browser. அதாவது கூகுள் குரோம் அல்லது எனி ப்ரௌசர்னு வந்து ஓப்பன் பண்ணிக்க சொல்கிறாங்க. அதில் போயிட்டு search Amazon.in, Amazon.in அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணணும். சர்ச் பண்ணிவிட்டு open Amazon official website, official website தான் ஓப்பன் பண்ணணும். நம்ம வந்து ஆப் ஓப்பன் பண்ணிடக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் செலக்ட் எனி ஒன் ப்ராடக்ட், ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த ஒரு ப்ராடக்ட்டோட URL வந்து நம்ம காப்பி பண்ணிக்கணும். காப்பி பண்ணிவிட்டு இந்த ஃபார்ம் கொடுத்துருக்காங்க பாருங்கள், இந்த ஃபார்மில் வந்து நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுக்கணும். இதுதான் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடிய டாஸ்க்கு. டெய்லி வந்து Amazon.in இந்த இதுதான் இருக்குமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. டெய்லி டெய்லி வந்து நமக்கு வந்து டாஸ்க்கு மாறிக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ அப்போது நம்மளோட பேலன்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நமக்கு எவ்வளோ அமௌண்ட் ஏறுது அப்படிங்கிறத வந்து கிளியராக தெரியும். டேஷ்போர்டில் போயிட்டீங்க அப்படின்னா டாஸ்க் வேலெட் பார்த்தீங்கன்னாக்கா 0 இருக்குது. ஏன்னா வந்து எல்லாருமே வந்து நம்ம பேலன்ஸ் வந்து அஃபிலியேட் அக்கௌண்ட் பேலன்ஸுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு விட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டோம். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு இந்த இதில் வந்து 0ன்னு இருக்கும். சப்போஸ் யாருக்காவது ஒரு 1 rupee, 2 rupee, 10 rupees இருக்குது அப்படின்னு நீங்கள் அதை நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த டாஸ்க் முடிச்சதுக்கப்புறம் எவ்வளோ பேலன்ஸ் ஏறி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு கன்ஃபார்மாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். Your task start date பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா 4 செப்டம்பருக்கு 2024 தேதி எனக்கு கொடுத்துருக்காங்க. இந்த டாஸ்க் வந்து இன்றைக்கி நான் கம்ப்ளீட் பண்ண போகிறேன், சரிங்களா? இப்போ டாஸ்க் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்ப்போம். இதில் மேலே பார்த்தீங்கன்னா எத்தனை ப்ரௌசர் சைட் வந்து ஓப்பன் ஆயிருக்கு அப்படிங்கிறத காட்டும். 4 அப்படின்னு காட்டுது. இதை கிளிக் பண்ணுனீங்க அப்படின்னாக்கா நியூ டேப்னு வரும். அந்த நியூ டேப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நியூ டேப் ஓப்பன் பண்ணிவிட்டு Amazon.in போடுங்க.
Amazon.in போட்டு நீங்கள் சர்ச் பண்ணினீங்கன்னாக்கா Amazon.in அந்த வந்து சைட்டு வந்து ஓப்பன் ஆயிடுது. இப்போ ஏதாவது ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணலாம். இப்போ வந்து நான் ஒரு மொபைலில் வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். Redmi 13C அப்படிங்கிற மொபைலை வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். இந்த மொபைலோட URL வந்து எங்கே காப்பி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மேலே ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இதில் வந்து நீங்கள் வந்து ஹெட்டிங்கில் போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணினீங்கன்னாக்கா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காப்பி சிம்பிள் வருது பாருங்கள். இதுதான் வந்து காப்பி பண்ணக்கூடிய சிம்பிள். இந்த சிம்பிளை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா அந்த ப்ராடக்டோட URL நமக்கு காப்பி ஆயிரும். சரிங்களா? காப்பி ஆனதுக்கப்புறம் இதை வந்து பேக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ஒரு சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா வந்து டைரெக்டாக அமேசான் வெப்சைட் அந்த ஆப் இருக்கிறனால வந்து ஆப் ஓப்பன் ஆயிரும். ஆப்னாக்கா இந்த மாதிரி ஓப்பன் ஆயிரும். உங்களுக்கு அந்த இது URL வந்து காப்பி ஆகாது. அதனால் வந்து நீங்கள் வெப்சைட்டுக்குள்ளே தான் போகணும். அப்படி இருந்த பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த 3 டாட் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த கிளிக் பண்ணிவிட்டு டெஸ்க்டாப் சைட்டுன்னு கீழே இருக்குது பாருங்கள். இந்த டெஸ்க்டாப் சைட்டு இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னாக்கா டெஸ்க்டாப் சைட்டில் வந்துடும். இதை வந்து இதில் போய்ட்டு இந்த URL click பண்ணினீங்கன்னாக்கா இந்த காப்பி சிம்பிள் வந்துடும். காப்பி பண்ணிக்கோங்க. காப்பி பண்ணிவிட்டு இப்போ வந்து அதை டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி இதே ஓப்பன் பேக் வந்துருங்க. இங்கே வந்து நம்ம SBO portal அந்த ஃபார்ம் ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்களா, லாகின் பண்ணிவிட்டு அந்த இதில் வந்துருங்க. அதில் வந்துட்டு நீங்கள் Today taskல போங்க. சாரி, Today taskல போயிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட நேம் எல்லாமே காட்டும்.
Okay team members.
இதில் பார்த்தீங்கன்னா நேம், உங்களோட நேம் வந்துடும். உங்களோட ஸ்டாஃப் ஐடி கார்டு வரும். இப்போ டைட்டில் அதில் வந்து என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அமேசான், வெறும் அமேசான் மட்டும் டைப் பண்ணுங்கள். அடுத்து சூஸ் டைப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம், வெப்சைட் அப்படின்னு காட்டுது. இப்போ வந்து நம்ம எதில் பண்ணுறோம் அப்படின்னாக்கா வெப்சைட்டில் பண்ணுறோம். அதனால் வந்து வெப்சைட்டு கொடுத்துக்கோங்க. மற்றதை வந்து செலக்ட் பண்ணிடாதீங்க. இது வந்து டெய்லி வெப்சைட்டே கிடையாது. டெய்லி வந்து என்னென்ன டாஸ்க் வருதோ அந்த டாஸ்க்கு உள்ள Demo video வரும். அந்த இதை பார்த்துட்டு அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து URLனு காட்டுது பாருங்கள். இந்த URL தான் நம்ம காப்பி பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த URL வந்து காப்பி பண்ணணும், பேஸ்ட் பண்ணணும். இதை கண்டினியூ ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னாக்கா மேலே பார்த்தீங்கன்னா பேஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் வரும். இதில் பேஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா வந்து இதில் வந்து பேஸ்ட் ஆகிக்கும். அடுத்து இதை சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா your task has been successfully submitted and payment ₹5 also added to your working wallet. Your next task will be allowed on the third day after this form submission. அதாவது 5 rupees எனக்கு வந்து ஆட் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்த டாஸ்க் பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்டு டே தான் வந்து 3 நாள் கழிச்சு தான் எனக்கு வந்து அடுத்த டாஸ்க் வந்து வரும் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ என்னோடய பேலன்ஸில் வந்து ஆட் ஆயிருக்கா அப்படின்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், Today term wallet task wallet பார்த்தீங்கன்னாக்கா 5 rupees வந்து எனக்கு ஆட் ஆயிடுச்சு. இதுதான் வந்து நமக்கு வந்து இப்போ வந்து டெமோ பர்பஸை வந்து நமக்கு 15 டேஸ் கொடுத்துருக்க இந்த வீடியோ வந்து நம்ம எப்படி வந்து டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னாக்கா வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வந்து கொஸ்டின் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபும் என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைபும் மறக்காமல் பண்ணிக்கோங்க. Thank you friends.